தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இந்த நாலு பேரும் காத்தூரிலே இராட்சதனுக்கு பிறந்தவர்கள். இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரிடத்திலிருந்து வரும் பெலன் என்பதே. தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது இஸ்ரவேலின் ராஜாவான சவுல் என்பவன் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் கர்த்தர் அவன் மேல் பிரியமில்லாதிருந்தார். சவுலை நிராகரித்துவிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பி தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனாலும் உடனே தாவீது ராஜ பதவியில் அமரவில்லை. சவுல் ராஜாவை அலைக்கடித்த பிசாசை துரத்தும்படிக்கு சுரமண்டலம் வாசிப்பதற்காக அரண்மனைக்குள் தாவீது பிரவேசித்தான். கோலியாத் என்பவன் இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக வந்து நின்று தேவனாகிய கர்த்தரையும் அவர் நாமத்தையும் நாற்பது நாட்களாக நிந்தித்துக் கொண்டு இருந்தான். தாவீதோ ஒரே கல்லினால் கோலியாத்தை அடித்து வீழ்த்தி கொன்று போட்டான். அதற்கு பிறகு தாவீதுக்கு நிறையவே எதிர்ப்புகள் வந்தது. பிறகு தாவீது முழு இஸ்ரவேலின் ராஜாவானான். திரும்ப திரும்ப பெலிஸ்தியர்கள் மேல் தாவீது யுத்தம் செய்ய வேண்டியதாயிற்று. அப்போது கோலியாத்தின் உடன் பிறந்த சகோதரர்கள் தாவீதுக்கு விரோதமாக வந்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் தாவீதும் அவன் சேவகரும் கொன்று போட்டார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வருவது இயல்பானதுதான். கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தரையே சார்ந்து கொண்டிருப்பவர்கள் மீது எதிர்ப்புகளும் சவால்களும் எத்தனைதான் வந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு பெலனையும் கிருபையும் கொடுத்து ஜெயத்தை அடையும்படிக்கு செய்வார். நாம் வேதத்தில் பார்க்கும்போது தாவீதுக்கு கோலியாத் மட்டுமல்ல, அவனுக்கு நிறையவே எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வந்தாலும் அவன் கர்த்தரையே சார்ந்து கொண்டு கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவனாக இருந்ததினால் அவனுக்கு தொடர்ந்து கர்த்தர் ஜெயத்தின் மேல் ஜெயத்தை கொடுத்து கொண்டே இருந்தார். அதே போல கர்த்தரே நம்முடைய பெலனாக இருக்கும்போது எத்தனைதான் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வந்தாலும் நாம் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயம் பெற முடியும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை இன்னும் அதிகம் அதிகமாக உம்முடைய பெலனாலும் கிருபையினாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.